இன்றைய தியானம். மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. ரோமர் 5:5. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியில் உள்ள மக்களுக்கு எழுதும் பொழுது, நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவனுடைய அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறது என்று எழுதுகிறார். பரிசுத்த ஆவியினாலே தேவனுடைய அன்பு நம்முடைய கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிற ஒவ்வொருவருடைய உள்ளங்களில் இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறது. ஆகையால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது என்று எழுதுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, எந்த நம்பிக்கை? பிதாவாகிய தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்பி தந்தார். அவர் 33.5 ஆண்டு காலம் நமக்காக இந்த பூமியிலே வாழ்ந்து நன்மைகள் செய்து நமக்காக ஜீவனை கொடுத்து பரமேறி சென்ற பிறகு தம்முடைய ஆவியானவரை நமக்காக அனுப்பி தந்தார். நமக்காக அருளப்பட்ட அந்த பரிசுத்தமுள்ள ஆவியானவர் நமக்குள்ளே அவருடைய அன்பை ஊற்றியிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவினால் பரிசுத்த ஆவியானவர் எனக்காக உங்களுக்காக இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டார். இன்றைக்கு நம்மோடு கூட இருக்கிறவர், 24 hours நம்மோடு கூட இருக்கிறவர் பரிசுத்தமுள்ள ஆவியானவர். இந்த ஆவியானவர் தம்முடைய அன்பை நம்முடைய இருதயங்களில் ஊற்றியிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவரை பெற்றிருக்கிற நாம் அந்த அன்பினாலே நிரப்பப்பட்டவர்களாய் இருக்கும் பொழுது அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது என்று பவுல் எழுதுகிறார். நமக்குள் சத்திய ஆவியானவர், பரிசுத்தமுள்ள ஆவியானவர், தேற்றரவாளர், துணையாளர் ஊற்றப்பட்டிருக்கிறாரா? ஊற்றப்பட்டிருப்பார் என்று சொன்னால், தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் பிரவாகித்து ஓடும் என்று சொன்னால், அந்த நம்பிக்கை நம்மை ஒரு நாளும் வெட்கப்படுத்தாது. நீங்கள் ஏசாயா 45ஆம் அதிகாரம் 16, 17 ஆகிய வசனத்தை வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், தேவனாகிய கர்த்தர் ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாய் ஒரு காரியத்தை நமக்கு உணர்த்த விரும்புகிறார். விக்கிரகங்களை உண்டு பண்ணுகிற அனைவரும் வெட்கப்பட்டு இலைச்சி அடைந்து ஏகமாய் கலங்கி போவார்கள்.
யார் வெட்கப்பட்டு போவாங்க? விக்கிரகங்களை உண்டு பண்ணுகிறவர்கள். இஸ்ரவேலோ, நீங்களும் நானும் ஆவிக்குரிய இஸ்ரவேலர், கர்த்தராலே நித்திய ரட்சிப்பினால் ரட்சிக்கப்படுவான். நீங்கள் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பீர்கள் என்று கர்த்தர் தீர்க்கதரிசியின் மூலமாய் எழுதி வைத்திருக்கிறார். பரிசுத்த ஆவினாலே நமக்குள் தேவ அன்பு ஊற்றப்பட்டிருக்கிறபடினால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. நீங்களும் நானும் ஆவிக்குரிய இஸ்ரவேலராய் கர்த்தராலே நித்திய ரட்சிப்பை பெற்றிருக்கிறவர்களாய் இருப்போம் என்று சொன்னால், நமக்குள் கர்த்தருடைய ஆவியானவர் இருந்து நம்மை வெட்கப்பட விடமாட்டார், கலங்க வைக்க மாட்டார். கலங்காமல் இருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். பிரியமானவர்களே, நீங்கள் அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், பிலிப்பிய மக்களுக்கு எழுதும்போது அவர் எழுதுகிறார், நான் ஒன்றிலும் வெட்கப்பட்டு போகாமல் எப்பொழுதும் போல இப்பொழுதும் மிகுந்த தைரியத்தோடே ஜீவனாலாகிலும் சாவினாலாகிலும் கிறிஸ்து என் சரீரத்தினாலே மகிமைப்படுவார் என்று எனக்கு உண்டாயிருக்கிற வாஞ்சைக்கும் நம்பிக்கைக்கும் தக்கதாய் அப்படி முடியும். ஒன்றிலும் வெட்கப்பட்டு போக மாட்டேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற பரிசுத்தமுள்ள ஆவியானவர் உங்களை வெட்கப்பட விட மாட்டார். நீங்க பரிசுத்த ஆவியானவரை பெற்றே ஆகணும். நம்ம கடைசி காலத்துல இருக்கிறோம் பிரியமானவர்களே. அந்த ஆவியானவர் தான் நம்மை நிரப்பணும், நம்முடைய உள்ளத்தை நிரப்பணும், நம்ம வாழ்க்கையை நிரப்பணும். ரோமர் 8ஆம் அதிகாரம் 14 முதல் 17 வரை உள்ள வசனத்தையும், ரோமர் 8:26 அந்த வசனத்தை வாசித்து பாருங்க. மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல், என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்களும் நானும் அப்பா பிதாவே என்று கூப்பிடப்படுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறோம். ஆகவே நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, நாம் பிள்ளைகளானால் சுதந்திரரும் ஆமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரரும் ஆமே. கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படி ஆகும் என்று பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கணும். அந்த ஆவியானவர் ரோமர் 8:28 சொல்றாரு, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். வெட்கப்பட விடமாட்டார், நமக்கு எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாய் நடத்தி தருவார். அந்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளாதவர்கள் ஜெபிப்பீர்களா என்னோடு சேர்ந்து? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். ரோமர் 5:5 படி ஆண்டவரே, பரிசுத்தமுள்ள ஆவியானவரை பெறாதவர்கள் உம்மிடத்தில் ஜெபிப்பார்களானால் இந்த காலையிலே ஒவ்வொருவரையும் சத்திய ஆவியானவர், துணையாளர், அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள அவர்களுக்கு உதவி செய்வீராக. தேவ அன்பினால் நிரப்புவீராக. அந்த பரிசுத்தமுள்ள ஆவியானவரை பெற்றுக்கொண்டிருக்கிறேன் என்ற நம்பிக்கை அவர்களை வெட்கப்படுத்தாதபடிக்கு தைரியத்தோடு கூட அவர்களை நடத்த போகிறதுக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆவியானவர் தாமே அவர்கள் வாழ்விலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற எல்லாவற்றையும் சகலவற்றையும் நன்மைக்கு ஏதுவாகவே நடத்துகிறீர் என்று அவர்கள் உம்மை ஸ்தோத்தரிக்க, துதிக்க, ஆராதிக்க உதவி செய்வீராக என்று வேண்டுகிறோம். துதிகன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.